இந்த போதை ஒழிப்பு பிரிவுக்கு சுதந்திரம் கொடுக்கப்படவே இல்லை. எம்ஜிஆர் காலத்தில் நீங்கள் சுமன் ஒருத்தர் இருந்தார். ஒரு பாலியல் வழக்கில் பல கோடி ரூபா ஆந்திராவில் எம்ஜிஆர் அதெல்லாம் முடியாது, கைது செய்து சிறையில் போட்டே தீருவேன், எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரி, பாலியல் புகார், மது, போதை, நீங்கள் சமரசமே செய்து கொள்ளாத தலைவர் எம்ஜிஆர். தேனாம்பேட்டையில் செக் மெட், அங்கே குறைந்தபட்சம் 25,000 ரூபா இருந்தால் தான் அந்த பாருக்குள்ளேயே போக முடியும். யார் நடத்துனான்னா ஆளுங்கட்சியினுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் நடத்துனாங்க. அங்கே வராத பிரபலங்களே கிடையாது. ராஜாவை காலி பண்ணுகிற அளவுக்கு போதை வந்துடும். அதான் செக் மேட். மேட்டுனா ஆண்களும் பெண்களும் கூடி குழவுவதுன்னு அர்த்தம் டிக்ஷனரி. அவர்களை காவல்துறை நெருங்க பயப்படும். ஒரு அதிகாரி, காவல்துறை அதிகாரி போலீஸ் வேலையை வேண்டாம் எழுதி கொடுத்துட்டு போயிட்டார். ஏன் இந்த அரசாங்கத்தில் பணியாற்ற முடியவில்லை?
Rudra Tandavam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் பிரபல மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்ப சினிமால ரொம்ப ட்ரக்ஸ் விஷயங்கள் சகஜமாக போயிட்டு இருக்கு. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களோட சர்ச்சையை பத்தி நீங்க என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, ஸ்ரீகாந்த் தொடர்ந்து கிருஷ்ணா கைது. இந்த போதை வழக்கம் கோடம்பாக்கத்தில் ஏறக்குறைய எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு, எம்ஜிஆர் மறைவுக்கு முன்பு, இப்படி இரண்டு காலகட்டமாக திரைப்படத்துறையை பிரித்து கொள்ளலாம். நீங்கள் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு 91லேருந்து 2016 25 ஆண்டு காலம் இந்த திரைப்படத்துறையில் இந்த கொகைன் பழக்கம் கட்டுக்குள் ரகசியமாக நடந்தது 2016 வரைக்கும். 2016க்கு பிறகு அடுத்து வந்த ஆட்சியாளர்கள் இப்போ ஏறக்குறைய 16, அது ஒரு 4, இது 5, 9 வருஷம் காவல்துறை இந்த திரைப்படத்துறையை சார்ந்தவர்களிடம் கடுமையாக நடந்து கொள்ளும். இந்த அதாவது நார்கோட்டிக்ஸ், இந்த போதை ஒழிப்பு பிரிவுக்கு சுதந்திரம் கொடுக்கப்படவே இல்லை. எம்ஜிஆர் காலத்தில் நீங்கள் சுமன் ஒருத்தர் இருந்தார். ஒரு பாலியல் வழக்கில் பல கோடி ரூபா ஆந்திராவில் திரைப்படத்துறையில் கொட்டப்பட்டிருந்தது. எம்ஜிஆர் அதெல்லாம் முடியாது, கைது செய்து சிறையில் போட்டே தீருவேன், எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரி. என்டிஆர் அப்போ வந்து அங்கே எம்ஜிஆர், என்டிஆர், இங்கே எம்ஜிஆர், அண்ணா தம்பி ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. ஆந்திரா முதலமைச்சர் ஒருங்கிணைந்த ஆந்திரா, தெலுங்கானா உட்பட. இங்கே எம்ஜிஆர் பாலியல் புகார், மது, போதை, நீங்கள் சமரசமே செய்து கொள்ளாத தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு பின்னாடி ஜெயலலிதாவும் இந்த போதை கொக்கைன் பழக்கம், ஹெராயின் பழக்கம் திரைப்படத்துறைக்குள் இருக்கக்கூடிய இந்த இதை கட்டுக்குள் இருந்தது. இந்த 10 ஆண்டு காலமாக நீங்கள் ஹோட்டல் செக்மேட்ஸ் எங்கே தேனாம்பேட்டையில் செக்மேட், அங்கே குறைந்தபட்சம் 25,000 ரூபா இருந்தால் தான் அந்த பாருக்குள்ளேயே போக முடியும். தமிழ்நாட்டிலேயே முதல் தரமான பார் செக்மேட் யார் நடத்துனான்னா ஆளுங்கட்சியினுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் நடத்தினாங்க. அங்கு வராத பிரபலங்களே கிடையாது. உலகத்தில் உயர்ந்த மது கிடைக்கிற இடம் செக் மேட். செக்மேட் என்னன்னு பேருன்னு கேட்டிங்கன்னா செக் மேட். போய் பெர்னாட் ஷாட்டை போய் விளக்கம் கேட்டு எழுதி வாங்கிட்டு வந்திருப்பானுன்னு நினைக்கிறேன். செஸ் விளையாடும் போது ராஜாவை செக்மேட் பண்ணுறோம்ல, நீங்கள் அந்த உள்ள பாரில் போனால் ராஜாவே காலி பண்ணிட்டோம்யா, அந்த போதை வந்துடும்.
கரெக்ட்.
ராஜாவை காலி பண்ணுகிற அளவுக்கு போதை வந்துடும். அதான் செக் மேட். மேட்டுனா ஆண்களும் பெண்களும் கூடி குழவுவதுன்னு அர்த்தம் டிக்ஷனரியில். அப்போ இந்த செக்மெட் பாருக்கு போனால் ராஜாவையே வீழ்த்திட்டு நீங்கள் அத்தனை சுகபோகங்களோடு கூடி குழவலாம். இதுதான் செக்மெட். நேராக லண்டன் டிக்ஷனரியில் பார்த்து எடுத்து இந்த பேரை வச்சுருக்காங்க. இது செக்கார்ஸ்னு இப்போ அந்த ஹோட்டல் இருக்குது. அது யார் நடத்துகிறாங்கன்னா வினோஜ் நடத்துகிறார். வினோஜ் பிஜேபியில் டி நகர எதிர்கால எம்எல்ஏ, பிஜேபியில் செக்கார்ஸ். நீங்கள் திமுக ஆட்சி காலத்தில் அடித்து நொறுக்குனாங்க சைதாப்பேட்டையில், அந்த கிண்டியிலும் சைதாப்பேட்டை வரும்போது லெஃப்ட் சைடில் இருக்குது. அந்த பாருக்கு வராத திரைப்பட பிரபலங்களே யாருமே இல்லை. எல்லா பிரபலங்களும் வரலாம். 1:30 மணிக்கு மேலே எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சிடுவோம். விஐபி மட்டும்தான் உள்ளே அனுமதிக்கப்படுவார். விடிய விடிய பார். அங்கே என்ன நடக்குதுன்னு காவல்துறை உள்ளே போக முடியாது. பிஜேபி பிரபல தலைவருக்கு வினோஜ் பி செல்வத்துக்கு சொந்தமான பார் அது, ரோஹிணி பார். இப்போ அங்கே 1 மணி வரை ஒரு கஸ்டமர், ஒரு கிளாஸ் ஆஃப் கஸ்டமர். 1:30 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் ஒரு கிளாஸ் ஆஃப் கஸ்டமர். எம்ஆர் ராதா படத்தை சொல்கிற மாதிரி பேண்ட் போட்டவங்களாம் மேலே உட்காரு, வேட்டி கட்டவங்களாம் கீழே உட்காருங்கிற மாதிரி இவர்களெல்லாம் ஒரு கோடீஸ்வர குடும்பத்தை சேர்ந்தவர்களெல்லாம் 1:30 மணியோடு போயிடணும். 1:30 மணிக்கு மேலே பிரபலமான அதை தாண்டி முதல் குடிமக்கள், பெரிய பெரிய குடும்பத்து பிள்ளைகள், ஆண்கள் பெண்கள் அத்தனை பேரும் தான் உள்ள அனுமதிக்கப்படும். அங்கே என்ன நடக்குதுன்னு காவல்துறை உள்ளே போகல, இன்னைக்கு வரைக்கும் போகல. அவர் தான் இப்போ அடுத்த டி நகர் எம்எல்ஏ. வேலுமணி வினோஜை கூட்டிகிட்டு போய் எடப்பாடி இவருக்கு சீட்டு கொடுங்க டி நகர், இவர் ஜெயிச்சு மந்திரியாகி முதல்வராகணும் பிரதமராகணும். செக்மெண்ட் பாரை காப்பாற்றணும். என்ன பாரை காப்பாற்றணும்?
செக்மேட் வேற காப்பாத்து.
ஆமாம், செக்கர்ஸ் பாரை காப்பாற்றணும். இதுதான் வினோஜ் செல்வத்துக்கான வேலை. சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் 40 ரூம் இருக்குது எங்கே? டி நகரில். அதுவும் அவருக்கு சொந்தமானதான். ரோகிணி ஹோட்டல் ஓனர் அவர் தான், ரோகிணி தியேட்டர் அவர் தான். இவ்வளவு பின்னணி இருக்கக்கூடிய பன்னீர்செல்வத்துடைய மகன் தான் வினோஜ் பி செல்வம், பிஜேபியில் பெரிய தலைவர். பார் நடத்துகிறார். நான் அதுக்குள்ள கொகைன் நடத்துகிறாரு. கொகைனை தாண்டி இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா சிந்தட்டிக் ட்ரக்ஸ் எல்லாம் வந்துருச்சு. சிந்தட்டிக் ட்ரக்ஸ் ஸ்டாம்பை நாக்கு கடியில் வச்சிங்கன்னா மைக்ரோ செகண்டில் போதை ஏறி. ஒரு பக்கத்து மாநிலத்தினுடைய ஒரு முதலமைச்சருடைய மகன் ராகேஷ் இறந்துட்டார்.
இது பயன்படுத்தி
இது என்னன்னா, ஒரு ஐரோப்பா நாட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் இந்த ராஜ போதைக்காக இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ், அதுக்கு என்ன பேருனா எக்ஸ்டன்சி, பிளிண்ட், இதுக்கெல்லாம் பேர். நீங்கள் வாங்கி நாக்கு கடியில் வச்சிங்கன்னா உடனடியாக மைக்ரோ செகண்டில் போதை ஏறி, அப்படி போதை ஏறி கிட்னி லிவர் பாதிக்கப்பட்டு அங்கேயே செத்து போயிட்டார். ஒரு முதலமைச்சருடைய மகன், பக்கத்து மாநில முதலமைச்சருடைய மகன், ரெண்டு மகன் அவருக்கு, ஒருவர், இன்னொரு பேர் ராகேஷ். இப்போ ராகேஷ் இறந்துட்டார், மாநில முதலமைச்சருடைய மகன். அப்போ இந்த போதை எந்த அளவுக்கு நம்ம நாட்டில், இது ஒரு பெரிய மாஃபியா கும்பல்.
தலைவிரிச்சார்.
இது இந்த whisky, brandy, wine, rum, gin, cocktail, barman கலந்து விடுமா, அதெல்லாம் இப்போ அடிக்கிறதே இல்லை. நீங்கள் இப்போது ஸ்ரீகாந்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 12,000 ரூபா, ஒரு கிலோ 1,20,00,000 ரூபா கோகைன் ஐரோப்பா நாடுகளிலும் ஆப்பிரிக்க நாடுகளிலும் இறக்குமதி செய்யப்படுகிறது. இது இல்லாமல் ஈஸியாகவே எந்த பார்ட்டியும் இல்லை. ஆனால் காவல்துறை உள்ளே போக முடியல. ஏன்? பெரிய அரசியல் பின்னணி. ஸ்ரீகாந்துக்கு அரசியல் பின்னணி இல்லை, கிருஷ்ணாவுக்கு ஆந்திராவில் அரசியல் பின்னணி இல்லை. இதை ஸ்ரீகாந்துக்கு விற்ற பிரசாத்துக்கு மொத்தமே ரெண்டு கஸ்டமர் தானா? கிருஷ்ணாவும் ஸ்ரீகாந்த் தானா? ஒரு டீ கடை வச்சாலும் 50-100 கஸ்டமர் காலையில் வந்து உட்காந்துருவான் புட்டி கடையில். அப்போ எப்படி பிரசாந்த் ஒரு தயாரிப்பாளர், பட தயாரி பல கோடிகளை போட்டு படம் தயாரிப்பு பண்ண ஒரு தயாரிப்பாளருக்கு முதல் கஸ்டமர் ஸ்ரீகாந்த், ரெண்டாவது கஸ்டமர் கிருஷ்ணா தானா? வேற கஸ்டமரே இல்லையா? இந்த பட்டியல் நீளலையா? இல்லை அரசியலுக்குள்ள ஒளிஞ்சிருக்கான். அவர்களை காவல்துறை நெருங்க பயப்படும். அப்போ இது எப்படி இந்த குற்றத்தை ஒழிக்க முடியும்? போதை ஒழிப்பு பிரிவு இருக்குது, நார்கோட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது, அதில் புலனாய்வு பிரிவு இருக்குது, கஞ்சா விற்கிறத பிடிக்கிறதுக்கு ஒரு புலனாய்வு பிரிவு இருக்குது. இத்தனை பிரிவுகளுமே அரசியல்னு தெரிஞ்சால் பின்னாடி வந்துடலாம், அதிகார வர்க்கம்னா பின்னாடி வந்துடலாம். நீங்கள் செக்மெண்ட் பார்னு ஒரு பார் நடந்தது. இந்த பாரில் ஒரு உயர்ந்த குடும்பத்தை பெரிய குடும்பம், ஒரு ஆணும் பெண்ணு அடிச்சுக்கிறாங்க. சண்டை பாரே மூடுறான். அங்கே சென்னையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய கோடீஸ்வர குடும்பத்தை சேர்ந்த குடும்ப பெண்கள் வந்து போகிற இடம்தான் அந்த செக்மெண்ட் பார். தேனாம்பேட்டையில் இருக்கிற செக்மெண்ட் பார். ஒரு பாரில் ஆண்களும் பெண்களும் மது போதையில் இருக்காங்கன்னு வீடியோ எடுத்தாங்க ஒரு 2 வருஷத்துக்கு முந்தி. என்னன்னா ஒரு நிருபர் போகிறான் குடிக்கிறதுக்கு ஓசியில், இல்லைன்ட்டான் முதலாளி. உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணி ஏசி டிசிக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கைது செய்து பெண்கள் போவதையெல்லாம் வீடியோ எடுத்தான். அந்த நிருபருக்கு சரக்கை ஈஸியாக ஓசியாக கொடுத்துருந்தா பணம் எடுத்துருக்க மாட்டான். ஏன் நிருபர் தூக்கிட்டு போக வேண்டியதானே? எங்கே தாஜ் ஹோட்டலுக்கு போக வேண்டியதானே? அந்த நிருபர் நேராக ஐடிசி பார்க்கு போடாமல் ஈசிஆருக்கு போடாமல் அத்தனை அயோக்கியனும் நிருபருங்கிற பேரில் இருக்கான். எனக்கு தெரிஞ்ச ஒரு நிருபருக்கு பாரே இருக்கு, ஒரு பார் வச்சு நடத்துகிறான் ஒரு நிருபர். அப்போ இது எங்கே மக்கள்கிட்ட யார் விழிப்புணர்வை ஏற்படுத்து? முழுக்க முழுக்க இந்த பிரசாத்துடைய பட்டியல் பெரிய பட்டியல், நீளமான பட்டியல். விஜய் சேதுபதி நான் இல்லைன்ட்டார். யார் இப்படி ஒவ்வொருத்தர் நான் இல்லை நான் இல்லைன்னா அப்போ யார் பிரசாத்துடைய கஸ்டமர்? முதல் கஸ்டமர் ஸ்ரீகாந்த், ரெண்டாவது கஸ்டமரு கிருஷ்ணா. அதோட முடிஞ்சு போச்சு, ஃபைல் முடிஞ்சு, ஃபைலை க்ளோஸ் பண்ணியாச்சு. மொத்த ஐரோப்பா நாடுகளிலிருந்து சென்னைக்கு கடத்தி வரப்படுவதே 2 பேருக்கு மட்டும்தான். ஒன்று ஸ்ரீகாந்த், ரெண்டாவது கிருஷ்ணா. ஒட்டுமொத்த நெட்வொர்க்கை தமிழ்நாட்டிலே ஒரு 200 பேர் இந்த போதை கும்பல் வியாபாரம் பண்ணுறான். 200 பேர் 2 பேருக்கு தான் விற்கிறான். வேறு அதுக்கு தாண்டி யாரும் விற்கிறதே இல்லை. ஒரு டீ கடையே 2 பேருக்கு தான் வச்சுருக்கான். 50 லிட்டர் பால், 5 பேர் வேலை செய்கிறது, எல்லாமே 2 பேருக்கு தான். அப்போது யார் யார் இதில் சம்மந்தப்பட்டிருக்கார்கள் என்பது, யார் அந்த சார்?
சம்பந்தப்பட்ட.
முதல் குற்றவாளி ஞானசேகரன், கடைசி குற்றவாளி ஞானசேகரன். அவசர அவசரம் கேஸை நடத்தி கதையை முடிச்சாச்சு. இதே கதை தான். காரணம், எல்லாருமே ஒரு அரசியல் பிரபலத்துக்கு நெருக்கமான ஆட்கள். அதனால் முதல் போன ஏங்க என்ன விசாரிக்க வர்றாங்க உங்கள் போலீஸு? சரி நான் பார்த்தேன், ஏப்பா அங்கெல்லாம் போகாத, எங்கேயுமே போகாத. ஸ்ரீகாந்த் கிருஷ்ணாவோட கதையை முடிச்சுட்டு நீங்கள் அருண் ஒரு அதிகாரி, காவல்துறை அதிகாரி, போலீஸ் வேலையை வேண்டாம்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டார். ஏன் இந்த அரசாங்கத்தில் பணியாற்ற முடியவில்லை? அந்த யூனிஃபார்ம் போடுவதற்கு எவ்வளவு பாடுபட்டு எத்தனை படிப்பு, யூனிஃபார்மை கழட்டி கொடுத்துட்டு போயிட்டார், வேண்டாம். ரவி ராகவேந்திரா ஒரு ஏசி அசிஸ்டன்ட் கமிஷனர் போலீஸ், யார் அந்த சார்? வழக்கில் 3 பெண் போலீஸ் அதிகாரிகள் விசாரணையை திசை மாற்றுறாங்க. நீ விசாரிக்காதீங்கிறாங்க, வேண்டாயா அந்த யூனிஃபார்மை வேண்டாம். இந்த அரசாங்கத்தில் நடக்கிற கூத்து. அப்போ இது போன்ற போதை ஆசாமிகள், போதை பழக்க வழக்கம், ஜாபர் சாதிக் பெத்தப்பட்ட பையனை எங்கே ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்புனார். ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய புலனாய்வு அதிகாரிகள் டெல்லி கூப்பிட்டு சொல்கிறான், டெல்லியிலிருந்தாயா பார்சல் வருதுங்கிறான். இங்கே இருக்கிற அதிகாரிகள் பூரா காசை வாங்கிட்டு விட்டுறான். கரும்புள்ளிகள், கருப்பு ஆடுகள். அப்போது கல்லூரி மாணவர்களும் மாணவிகளும் ட்ரக்ஸுக்கு அடிமையாகி, நீங்கள் அந்த கோக்கைன் ஏறிச்சுன்னா என்ன செய்கிறான்னு குழந்தைய கொன்னுருவான், குழந்தைய கொன்னுருவான். அதான் செக் மேட், ராஜாவுக்கு வீழ்த்துற அந்த பார் தான் செக் மேட். இங்கே வினோஜ் செக்கர்ஸ். இந்த போதை பழக்க வழக்கங்கள் முழுமையாக கட்டுக்குள் வரணும்னா காவல்துறை அதிகாரிகளுக்கு பொன்மாணிக்க வேலை போல, ராமானுஜத்தை போல, ஈஸ்வரமூர்த்தியை போல, சகாயத்தை போல, அஸ்ரா கார்க்கை போல, ரவி ராகவேந்திராவை போல, அருணை போல அதிகாரிகிட்ட அதிகாரத்தை கொடுக்கணும். நீங்கள் கொடுக்குற அதிகாரம் யாருக்கு கொடுக்குறீங்க? ஜெயராம கொடுக்குறீங்க. எஸ்ஐ அனுப்பி கடத்திட்டு போடா ஒரு ஏடிஜிபி. இந்த இளைஞர்களையும் கல்லூரி மாணவர்களையும் கல்லூரி மாணவிகளையும் காப்பாற்றக்கூடிய அரசுகளோ காவல்துறை அதிகாரிகளோ வந்தால் மட்டும்தான் இந்த போதை தமிழ்நாட்டிலிருந்து முற்றுமுழுதாக ஒழிக்கப்படும்.